Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பிறவியலை யாற்றினிற் புகுதாதே அப்படிங்கிற அந்த திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கும் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக எப்போ போல் டாபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிற திருப்புகழுடைய வரி என்ன அப்படின்னா, அறிவுளவறிவார் குணக்கடலோனே. ஓகேங்களா? இந்த வரியோடு தான் இந்த திருப்புகழ் வந்து இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அறிவுளறிவார் குணக்கடலோனே அப்படின்னா இறைவர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா அறிவின் வடிவம் அப்படிங்கிறதுங்கிறது இறைவர். ஸோ அதை வந்து நம்ம எப்படிலாம் சொல்லலாம் அப்படின்னா, அறிவே சிவமயமாக அமர்ந்திருப்பவரே அப்படிங்கிற அந்த வரியின் மூலிமா இறைவர் வந்து அறிவின் வடிவம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வரி வந்து பார்த்திங்கன்னா திருமந்திரம். அதுவே அறிவு திருமேனி அப்படிங்கிற இந்த வரி வந்து பார்த்திங்கன்னா திருப்புகழ். அப்போ கந்த புராணமில் ஞானந்தான் உருவாகிய நாயகன் அப்படிங்கிறது கந்த புராணம். ஸோ இறைவர் அப்படிங்கிறவ அறிவினுடைய வடிவம் அப்படிங்கிறத நம்ம எந்தெந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து திருப்புகழ் மூலிமா, கந்த புராணத்தின் மூலிமா, திருமந்திரத்தின் மூலிமா நம்ம வந்து எளிமையாக மக்களுக்கு புரிய வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அறிவே சிவமயமாக அமர்ந்திருப்பவரே, அறிவு திருமேனி, ஞானந்தான் உருவாகிய நாயகன் அப்படிங்கிற ஒரு சில தமிழ் வரிகள்லாம் வந்து தமிழ் புலவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அறிவு மயமாக இருக்கக்கூடிய இறைவர் வந்து பார்த்திங்கன்னா அவரை அறிவினால்தான் அறிதல் வேண்டும். ஏன்னா அறிவால் மட்டும்தான் அறிவை வந்து அறிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி அறிவினோட மயமாக, அதாவது அறிவினுடைய மயமே அப்படின்னா இறைவன். அப்படிப்பட்டவரை வந்து நம்ம அறிவினால் தான் அறிய முடியும். இந்த இடத்துல அறிவு அப்படிங்கிறது படிப்பறிவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுபவ அறிவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த இடத்துல அறிவு அப்படிங்கிறது இப்போது நம்ம உலகத்தை வந்து அறிந்து கொள்வதற்காக உதவக்கூடிய அறிவு இல்லை. இது சுட்டி அறிகின்ற அறிவு. அது என்ன சுட்டி அறிகின்ற அறிவு அப்படின்னா அறிவிக்க அறிகின்ற அறிவு. எதை அறிவிக்க அறிகின்ற அறிவு? தடைப்படுகின்ற அறிவு. அதாவது மற்ற கல்வியினாலேயோ நம்முடைய வாழ்க்கையின் அனுபவத்தினாலேயோ வரக்கூடிய இறை அறிவு அப்படின்னா இது இல்லை. இந்த அறிவு முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அற்ற பின், நமக்கு எதுவுமே வேண்டாம், கடவுளுடைய திருவருள் மட்டும் நமக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற அந்த திருவருள் அறிவு. ஸோ இது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய படிப்பினால் வரக்கூடிய கல்வி அறிவு, அனுபவத்தினால் வரக்கூடிய அனுபவ அறிவுல இல்லை. கடவுளை அறிவின் வடிவாக இருக்கக்கூடிய கடவுளை வந்து நம்ம திருவருள் ஆகிய அறிவினால் நம்ம இறைவனை வந்து அறிய வேண்டும். ஸோ அப்படிப்பட்ட இறைவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் அருட்குணங்கள் 8. அது என்ன அருட்குணங்கள் அப்படிங்கன்னா நிறைய இருக்குது. நான் வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வந்து பார்த்திங்கன்னா தன்மையை சொல்லியிருந்தேன், கடவுளுக்கு என்னென்ன தன்மையெல்லாம் இருக்குது அப்படின்னு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன குணங்கள் இருக்குதுன்னு நான் சொல்ல போகிறேன். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்கு வந்து அருட்குணங்கள் இருக்கின்றது. ஆனால் சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்மளை மாதிரி இருக்க ஆன்மாக்களுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய குணங்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துக்கலாம்.
ஆன்மாக்களுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் வந்து மூன்று. அது வந்து சத்துவம், ராஜசம், தாமசம் அப்படிங்கிறது. இந்த மூன்று குணங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிராகிருத குணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு குணங்களும் இறைவனுக்கு வந்து இல்லாதனால தான் நம்ம இறைவனை வந்து நிர்குணன் அப்படின்னு சொல்லி அழைப்போம். அப்போ நிர்குணன் அப்படின்னா என்ன நமக்கு தெரியணும். நிர்குணன் அப்படின்னா ஒரு குணமும் இல்லாதவன் அப்படின்னு வந்து பொருள் நம்ம எடுத்துக்கணும் கூடாது. ஓகேங்களா? நிர்குணன் அப்படின்னா இந்த இடத்துல எல்லாரும் நினைப்பாங்க, இப்போ வந்து ஒரு குணமே இல்லாதவன் அப்படிங்கிறதான் பொருள் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்குவோம். அது இல்லை, குணம் இல்லாத பொருளே இருக்க முடியாது. ஸோ எந்த ஒரு இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா குணம் இருக்கும். ஸோ குணம் இல்லாத ஒரு பொருள் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அதனால் ஆண்டவன் வந்து பார்த்திங்கன்னா அருட்குணங்களை உடையவர். அந்த அருட்குணங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடல் நீர் வந்து எப்படி வற்றாமல் குறையாமல் இருக்கோ அதே மாதிரி தான் இறைவனுடைய அருட்குணங்களும் எப்போவுமே கடல் போல் வற்றாமலும் குறையாமலும் இருக்கும். ஏன்னா கடவுள் வந்து எப்போவுமே குறையை வந்து கண்டுபிடிக்க மாட்டார். அவர் நான் வந்து நிறை குறை அப்படின்னு சொல்ல மாட்டார். எல்லாவற்றையுமே கட்டி ஆட்கொள்ளக்கூடியவர் தான் இறைவன். சாதாரண மக்களுக்கு வந்து குணங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். ஸோ நம்ம சொல்லும் பார்த்தீங்கன்னா என்னோடய புத்தி வந்து ஒரு குரங்கு புத்தி, நம்ம மனசு வந்து ஒரு குரங்கு மனசு மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. ஆனால் கடவுளுக்கு அப்படி இல்லை. நம்ம வந்து ஒருத்தவங்களை பிடிச்சா ஒரு மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணுவோம், பிடிக்கலனா ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவோம். எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு பாசம் வைப்போம், அப்புறம் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு நம்ம அவங்களே துரோகின்னு சொல்லுவோம். ஆனால் கடவுள் வந்து யாரையுமே அப்படி சொல்ல மாட்டார். அவர் அன்பினால் மட்டும்தான், அவர் வந்து அறிவினால் மட்டும்தான் எல்லாரையும் ஆட்கொள்வார். இந்த இடத்துல அறிவு அப்படின்னா அவர் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற அறிவு இல்லை. அன்பினால் திருவருளால் நம்மளை வந்து நேசித்து நமக்கு கருணை வழங்கக்கூடிய அந்த அறிவு. சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்படிப்பட்ட அருட்குணங்கள் பொருந்தியவர் தான் கடவுள். ஸோ சாதாரண மக்களுக்கு அருட்குணங்கள் இருக்காது, மூன்று குணங்கள் தான் இருக்கும். ஸோ இதுதான் அரு சமய சாத்திர பொருளோனே. ஸோ அரு சமய சாத்திர பொருளோனே அப்படிங்கிறதுனா ஆறு சமயம். சரிங்களா? ஆறு சமயங்களாக இருக்கக்கூடியவர் கடவுள் அப்படிங்கிற ஒரு வரிக்குண்டான அர்த்தமும் நான் சொன்னேன். இன்றைக்கி நம்ம பார்த்த வரி அறிவுலறிவார் குணக்கடலோனே. நம்ம வந்து அறிவினால் ஆகிய கடவுள், அறிவுக்கடலாக விளங்கக்கூடிய கடவுளை வந்து நம்ம எந்த அறிவால் வந்து அணுக முடியும் அப்படிங்கிறோம். ஸோ கல்வி அறிவு, அனுபவ அறிவு கிடையாது. திருவருளால் இருக்கக்கூடிய அறிவினால் மட்டுமே நம்ம கடவுளை வந்து அடைய முடியும். இதுதான் இந்த வரிக்குண்டான அர்த்தம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு திருப்புகழுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், நம்ம பெஸ்ட்டு அனுபவம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது எடுத்துக்காட்டு எல்லாமே நமக்கு திருப்புகழே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செல்ஃப் மோட்டிவேட் அட்வைஸராக எடுத்துக்கலாம். மற்றவங்க யாரும் அட்வைஸ் பண்ணுறது நமக்கு பிடிக்கல அப்படின்னா புக் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஃப்ரெண்ட். அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், செல்ஃப் மோட்டிவேஷன், நம்மளை வந்து நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்கு வந்து திருப்புகழ் மெயினாக உதவும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா ஒவ்வொரு நாள் நான் திருப்புகழ் போடும்போது ஒவ்வொரு விஷயத்தை நம்ம படிக்கும்போது நம்ம கற்றுக்குறோம். இப்போ ஒரு கதை படிக்கும்போது நம்ம அதை அப்படியே இமேஜின் பண்ணுவோம். அப்போ வந்து அந்த கதை வந்து நமக்கு அப்படியே நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு நல்ல புத்தகத்தை படிக்கும்பொழுது நமக்கு நல்ல அறிவு வரும். ஸோ புத்தகத்தை நம்ம படிக்க படிக்க நம்ம அறிவு வந்து கடல் போல் வந்து விரிவடையும். அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே திருப்புகழ் படிங்க. திருப்புகழ் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் நம்மளை உயர்த்தி செல்லக்கூடிய நல்ல விஷயங்களை கற்றுத்தரக்கூடிய எல்லா விதமான புத்தகங்களையும் படியுங்கள். அதனுடன் முருகப்பெருமானை அடைவதற்கு தமிழ் மொழியாக இருக்கக்கூடிய திருப்புகழ், அதாவது முருகப்பெருமானுடைய சிறப்பை பாடுவது தான் திருப்புகழ். அப்படிப்பட்ட திருப்புகழை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா முருகப்பெருமானும் சந்தோஷப்படுவார். உங்களுக்கும் நிறைய விஷயமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முருகரை பற்றி தெரிஞ்சுக்கலாம், அருணகிரிநாதரை பற்றி தெரிஞ்சுக்கலாம், மயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம், சூரபத்மன் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, மற்றவங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும், இந்த மாதிரி எல்லா விஷயமும் திருப்புகழில் ஒவ்வொரு திருப்புகழில் இருக்குது. அந்த வகையில் இந்த திருப்புகழ் நமக்கு என்ன விதமான குணங்கள் இருக்குது அப்படிங்கிறது இந்த வரியின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நாளைக்கு இதோட கண்டினியூட்டி ரிமைனிங் பார்க்கலாம். நாளைக்கு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அநேகமாக இந்த திருப்புகழ் வந்து நாளையோட முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இது ஒரு லென்த்தியான திருப்புகழ், ஐ மீன் மீனிங் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால தான் இன்னும் வரைக்கும் நான் திருப்புகழ் வந்து விளக்க உரை கண்டினியூவாக போட்டுட்ருக்க பார்ட்டு 4 வரைக்கும் மேபி நான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து ரிமைனிங் பார்த்துட்டு கருத்துரையை பார்த்துடலாம். எப்போவும் சொல்கிறதுனா திருப்புகழ் பிடிச்சிருந்துச்சி, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Bye bye all my subscribers and viewers.